THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. இன்றைக்கு சினிமாவில் நன்றி மறத்தல் ரொம்ப சர்வசாதாரண விஷயம். சாப்பிட்ட அந்த ஈரக்கை காயறதுக்குள்ள நன்றியை மறந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நன்றி மறக்காமல் இருந்ததற்கான சம்பவங்கள் நிறைய இருக்கு. ஒரு முறை ஜெமினி ஸ்டுடியோவில் ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கான செலெக்ஷன் நடக்குது. அப்போது எம்ஜிஆர் ராமச்சந்திரனா இருந்த நேரம் அவர் அங்கே வராரு. நீ என்னையா கட்டையா இருக்க, வெள்ளையா இருந்தா மட்டும் போதுமானு ரிஜெக்ட் செய்து விடுகிறார்கள். அப்போது எம்ஜிஆர் மனம் உடைஞ்சி போயிடுறாரு. அப்போது அங்கே பெருத்த உடலோடு பயில்வான் மாதிரி அங்கே வந்து ஒருத்தர் நிற்கிறாரு. தம்பி பார்க்கறதுக்கு பிரமாதமாக இருக்கீங்க, எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய நடிகராக ஆகிடுவீங்க. அவர் மனசுக்கு உள்ளே இருந்து சொன்னாரா உதட்டில் இருந்து சொன்னாரான்னு தெரியல. பொதுவாகவே அவர் கணிச்சிருக்காரு. அந்த வார்த்தை வந்து எம்ஜிஆருக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. அந்த உற்சாகத்தோடு வெளிப்பாடுதான் பிற்காலத்தில் எம்ஜிஆர் பெரிய ஹீரோவா ஆகிறாரு. சொன்னவர் பெரிய தயாரிப்பாளராக ஆகிறாரு. அவர்தான் சாண்டோ சின்னப்ப தேவர். அவரோட தேவர் ஃபிலிம்ஸ் தான் எம்ஜிஆர் நிறைய படங்கள் கொடுத்தாரு. தேவர் சொல்லி எம்ஜிஆருக்கு மறுப்பே சொல்ல மாட்டாரு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு தேவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த நன்றி கடன் தான். அது என்னைக்குமே மறக்காதவர் எம்ஜிஆர். சாண்டோ சின்னப்ப தேவரின் தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை பதினாறு படங்களில் நடித்துள்ளார் எம்ஜிஆர். தேவர் பிலிம்ஸ் எம்ஜிஆர் நடித்த முதல் படம் தாய்க்கு பின் தாரம் சூப்பர் ஹிட்டானது. தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், குடும்ப தலைவன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம், வேட்டைக்காரன், தொழிலாளி, கன்னித்தாய், முகராசி, தனிப்பிறவி, தாய்க்குல தலைமகன், விவசாயி, தேர் திருவிழா, காதல் வாகனம், நல்ல நேரம் ஆகியவை தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் நடித்த படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.